நம்ம ரெண்டாவது விஷயத்தை பற்றி பேசுவோம். சொல்லவே வருத்தமாக தான் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு முடிவு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி நான் என்றைக்குமே நினச்சது கிடையாது. ஏன்னா ஆயிரம் பிரச்சனைகள் தராங்கங்க, முடியலைங்க, என்ன பண்ணாலுமே தப்புங்கிறாங்கங்க. கரெக்டாக லீகலாக பண்ணால் கூட அதை வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னென்னமோ சொல்கிறாங்க. அது பால் பைத்தான், பட் அது அது வந்து இந்தியன் ஸ்னேக் அப்படிங்கிறாங்க. பட் அது ஆக்சுவலி இம்போர்ட்டட் ஸ்னேக். அது வந்து லீகலான ஒரு பெட், பட் அது லீகலே கிடையாது, இல்லீகல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு பெட். இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே அது லீகல் தான், எல்லா இடத்துலையுமே எடுத்து வளர்த்துட்டு இருக்காங்க. அது வந்து விஷத்தன்மை வாய்ந்தது கிடையாது. அது மேக்ஸ் டு மேக்ஸ் கடிக்கவும் செய்யாது. ஸோ இவ்வளவு நம்ம பார்த்து பார்த்து லாயர்ஸ்க்கு ஒவ்வொரு வீடியோவும் என்னால் லாயருக்கு அனுப்பி லாயருக்கு அனுப்பி கிராஸ் செக் பண்ணி கிராஸ் செக் பண்ணி போட்டுட்டு இருக்க முடியாது. நம்மளை நம்பி நிறைய மூவி டீம் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், சின்ன வயசுலேருந்து படம் பார்க்கும்போது நம்ம எப்படா ஹீரோவாகும். ஸோ எல்லாருக்குமே தூங்கும்போது கனவுல வந்து பார்த்தா நம்ம தான் ஹீரோவாக வரும். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு நார்மலான ஒரு ஆசை தான் எனக்குமே ஹீரோவாக நடிக்கணும். ஒரு சாதாரண பையன்லேருந்து வந்து இப்போ ஹீரோவாக வரைக்கும் நடிக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அது ரொம்ப பெரிய விஷயம். பட் அதை வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பாராட்டல. எப்படி நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்க கொஞ்சம் சொல்லுங்கள் மக்களுக்கு அப்படின்னு சொல்லலை. பட் ஈவன் தோ நான் எல்லா வ்ளாக்ஸ்லையுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எல்லா வ்ளாக்ஸையுமே செக் பண்ணி பாருங்கள், எல்லா வீடியோஸையுமே ஷேர் பண்ணி விடுங்க. என் வாழ்க்கையில் எனக்கு பிரச்சனை தர்றவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஏன் எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் தரீங்க அப்படின்னு சொல்லி தெரில. பட் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மிக்க நன்றி. நான் பறக்கும் போது தடுக்க நினச்சிங்கன்னா நான் இறங்கி ஓடுவேன் தரையில். நான் ஓடும்போது தடுக்க நினச்சிங்கன்னா நடந்து கடப்ப மலையை. ஸோ நான் நடக்கும் போதும் நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் நகர்ந்தாவது போவேன். ஸோ என்னோடய விடாமுயற்சிகளை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட போகிறது கிடையாது. நான் யூடியூப்பில் வீடியோஸ் போடுறது தான் உங்களுக்கு பிரச்சனைனா யாருக்கும் தொந்தரவு தராமல் லீகலாக நான் வந்து பண்ண ரெகுலராக வீடியோஸ் தருவேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான நியூ இயர் ரெசல்யூஷன்ஸ்லாம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி நான் அதை நடத்துவேன். ஸோ மற்ற நியூ இயர் ரெசல்யூஷன்ஸ், இந்த நியூ இயர் வந்தோடனே நான் ஜிம்முக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்மை வந்து பண்ண பத்து நாள் கூட போகாமல் ட்ராப் பண்ணுற மாதிரிலாம் நான் பண்ணிட மாட்டேன். ஸோ இந்த வருஷத்துக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான நியூ இயர் ரெசல்யூஷன்ஸ் என்னென்னா பஞ்சுவாலிட்டி. ஸோ தினமும் காலைல பதினோரு மணிக்கு ஷார்ப்பாக நம்மளோட ட்வின் த்ராட்லஸ் சேனலில் வீடியோ வந்துடும். ஒரு நாள் vlog வரும், ஒரு நாள் ஷார்ட்ஸ் வரும். ட்ரெஸ்ஸிங்லாம் பயங்கர அல்டிமேட்டாக கெத்தாக மாசாக சீனாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பஞ்சுவாலிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றக்கூடிய ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வருஷம் ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே மாறிட்டேன். பட் இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரொம்ப பஞ்சுவாலிட்டியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு பத்தாயிரம் பேரோட பசியை போக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். ஆல்ரெடி வந்து பண்ணால் அங்கங்கே நான் மரக்கன்றுகள் நட்டுட்ருக்கேன். அது ரெகுலராக வாட்ச் பண்ணக்கூடிய நம்ம டிடிஎஃப்க்கு தெரியும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ஃபுட் டொனேஷன் பண்ண பண்ணிட்டு இருக்கோம். பட் அதை வந்து நான் யூடியூப்லேயும் நான் உங்களுக்கு போடுறேன். கொஞ்சம் சேர்த்து வைக்கலான்ட்டு இருக்கேன். என்கிட்ட சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்றும் இல்லை, அப்படியே எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா அப்படியே ஸ்பெண்ட் பண்ணிடுவேன். எனக்கு வந்து ஃபுல்லாக ட்ராவலிங், மோட்டோ, இந்த மாதிரி அட்வென்ச்சரஸ் ட்ராவலிங் இதில் தாங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. அதனால் வந்து பண்ணால் வீடு வாங்கணும் அந்த மாதிரிலாம் நான் நினச்சதே கிடையாது. ட்ராவலுக்காக பைக் வாங்கணும், ட்ராவலுக்காக கார் வாங்கணும், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். பட் ஈவன் தோ கொஞ்சம் சேவ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் செலவை வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து எனக்கு நிறைய கோவங்கள் வரும், கோவத்தை வந்து பண்ண கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஆக்சுவலி உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லைங்க, இவ்வளோ ஃபேக் நியூஸ் வந்திருந்தால் நீங்கள் என்னங்க பண்ணியிருந்திருப்பீங்க? ஒன்றுமே இல்லைங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்ச விஷயம் என்ன?
யோசிச்சிட்டிங்களா? இந்த உலகத்திலேயே உங்களுக்கு பிடிச்சமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டிங்களா? அந்த விஷயத்தை பத்து வருஷத்துக்கு பேன் பண்ணால் உங்கள் மனசு எவ்வளோ வருத்தப்படும்? இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பைக்கிங். ஸோ அந்த பைக்கிங்கை கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வருத்தமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தந்திருக்காங்க. உண்மையாகவே என்னோடய வாழ்வாதாரமே பாதிக்கப்படுது, வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, என்னோடய பேஷன், என்னோடய ப்ரொஃபஷன் எல்லாமே பாதிக்கப்பட்டுச்சு. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் லீகலாக இந்தியா சார்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ரேசர் ஆகிருக்கேன். அதுக்கு க முழு முழு காரணமும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க தான். எனக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை தராங்க அப்படின்னு சொல்லி தெரில. பட் தர்றவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். உண்மையை சொல்ல போனால் நீங்கள் பிரச்சனை தராமல் இருந்தால் கூட உங்கள் நீங்கள் நினைக்கிறது அது நடந்திருக்க வாய்ப்பு வந்திருக்கு. பட் நீங்கள் பிரச்சனை தந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தான் நான் வளர்ந்துக்கிட்டே இருக்கேன். அதே மாதிரி நல்ல மனிதர்கள் சொன்ன மாதிரி பிரச்சனைகள் நிறைய வருது, தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்னா நம்ம சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ டிடிஎஃப் என்ன ஆனாலுமே நம்மளோட Twin Throttlers YouTube சேனலில் காலைல பதினொரு மணிக்கு ஷார்ப்பாக vlog வரும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சேனல் செக் பண்ணி பாருங்கள், இன்ஸ்டாகிராமை செக் பண்ணி பாருங்கள், ஷார்ட்ஸை செக் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து பண்ண ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நான் உங்களோட வீட்டு புள்ள. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம முதல் முதல்ல படத்தை நடித்து முடித்த படம் ஆன ஐபிஎல் படம் வந்து படம் ரிலீஸ் ஆக போகுது, இந்தியன் பீனல்லா அப்படிங்கிற படம். ஸோ எல்லாரும் படத்தை தேட்டரில் போய் பார்த்து ஒரு வெற்றியை தரணும் அப்படின்னு சொல்லி நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு சராசரியான ஒரு கிராமத்து பையன்லேருந்து இன்ஃப்ளூயன்சர் ஆகி இன்ஃப்ளூயன்சர்லேருந்து படம் நடிக்கிறதுக்கு வந்து ஒரு ஹீரோவாக வந்திருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவை. ஸோ எனக்கு தெரியும் நீங்கள் எல்லாருமே முயற்சி பண்ணி நீங்களும் வந்து பண்ண படத்தில் ஹீரோவாக நடிப்பீங்க. அப்போ நான் உங்கள் எல்லாத்தையுமே கை கொடுத்து தூக்கி விடுவேன். இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே நம்ம படத்தை ப்ரொமோட் பண்ணுங்கள். படம் வரும்போது சரி, இப்பொழுதும் ப்ரொமோட் பண்ணுங்கள். மக்கள் எல்லாருமே நம்மளோட YouTube வீடியோஸும் நம்மளோட படத்தையும் தேட்டரில் போய் பாருங்கள். நன்றி. ஸோ இந்த வீடியோ இதை ரன் பண்ணிக்கிறேன். நான் YouTube சேனலை என்றைக்குமே குயிட் பண்ண மாட்டேன். வேர்ல்ட்லேயே டாப் ஒன் யூடியூபராக வரணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். உலகத்திலேயே தமிழ்நாட்டிலேருந்து வந்த பையன் தான் முதல் இடம் யூடியூப்பில் அப்படின்னா நம்மளாம் பெருமை பண்ணணும் இல்லைங்க. ஸோ அந்த பெருமையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு நான் வாங்கி தருவேன். பட் எனக்கு பிரச்சனைகள் மட்டும் தராமல் நீங்கள் விட்டீங்கனாலே போதும். ஓகே, இந்த வீடியோ இதை ரன் பண்ணிக்கிறேன். போயிட்டு இவ்வளோ வேகமாக போனால் சேஃபாக போங்க. நம்ம ஹெல்மெட் போட வண்டி எடுக்காதீங்க. பை டிடிஎஃப் லவிகோ மிஸ் லாட்ஸ் பார்த்து பத்திரமாங்க சேஃபாக இருங்க. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிகிறதுக்குள்ள ஒரு லட்சம் மரக்கன்றுகளும் பத்தாயிரம்க்கு மேற்பட்டவங்களோட பசியை நம்ம போக்குவோம். அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நான் பண்ணுவேனா பண்ண மாட்டேனான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப எக்ஸ்பென்சஸ் செலவாகும். என்ன பண்ண போகிறேன்னு தெரில. நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஷேர் அண்ட் ஒரு வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கறதுனால எங்கேயோ ஒரு ஒரு அழகான மரம் எல்லாருக்கும் ஆக்சிஜன் தர்றதுக்காக வளர்ந்துட்டுருக்கு அண்ட் வந்து நிறைய பேரோட பசியை போக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காதீங்க. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோக்கு முடியுமோ ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much. Love you so much.